வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நூலகத்தில் ஒரு தளபதி என்ற சிறுகதையை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த கதை இடாலோ கால்வினோ என்ற வெளிநாட்டு எழுத்தாளரால் எழுதப்பட்டது. தமிழ் மொழியில் மாதவன் அப்படிங்கிறவர் இந்த சிறுகதையை மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். அந்த கதையை தான் நாம் சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆக இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு சிறுகதை. இடாலோ கால்வினோ என்பவர் எழுதிய அந்த சிறுகதையை மாதவன் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்திருக்கிறார். இதை நாம் நினைவில் வச்சுக்கணும். இப்போது நாம் கதைக்குள்ளே போகலாம். பாண்டூரியா அப்படின்னு ஒரு நாடு. அந்த நாடு ரொம்பவுமே பெருமைமிக்க நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகளுக்கெல்லாம், அந்த உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், இந்த இராணுவ அதிகாரத்துக்கு எதிராக நிறைய புத்தகங்கள் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சில வழக்குகள், விசாரணைகள் அதற்கு ஆதாரமாக இருக்குது. அதில் என்ன போட்டிருந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்காங்கன்னா, இராணுவ அதிகாரிகள் எல்லாரையும் போலவே தவறு செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய இழப்புகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியவங்க, அவங்களுடைய போர்கள் எப்போவுமே ஒரு வெற்றி நிலைக்கு கொண்டு போவது கிடையாது. இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் அந்த பழமையான புதிய அந்த பாண்டூரிய வெளிநாட்டு அப்படி பல்வேறு வகையான புத்தகங்கள்லையும் ஏற்கனவே இருக்கிறதாக அவங்களுக்கு தெரிய வருது. அப்போது உடனே நிலைமையை கண்காணிக்க பாண்டூரியாவினுடைய இராணுவ குழு கூடுறாங்க. புத்தகங்களை பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாதனால அவங்களுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுனே புரியலை. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த உயரதிகாரி பெடினா அப்படிங்கிற ஒரு தளபதியை கூப்பிடுறார். அவர் வந்து ஒரு கடுமையான அதிகாரி அந்த பெடினா. அவருக்கு கீழே ஒரு விசாரணை குழுவை அமைக்கிறாங்க. பாண்டூரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் ஆராய்ச்சி பண்ணுறது தான் அந்த அந்த குழுவுடைய வேலை. அப்படியாக அவங்க ஒரு நூலகத்துக்கு போகிறாங்க. அந்த நூலகம் பார்த்திங்கன்னா ஒரு பொலி விழந்து போய் இருக்குது. அங்கே வந்து கலர் பண்ணல, அதாவது வண்ணம் விழந்து அந்த பழைய படிக்க பழைய கட்டடம், பெரிய தூண்கள், படிக்கட்டுகள் இப்படியாக இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா வெப்பமே ஏற்படாத மாதிரியான ஒரு அறை. அங்கே பார்த்திங்கன்னா எலிகள் மட்டுமே அங்கே இருக்குது. புத்தகங்கள் எல்லாம் அப்படியே பிதுங்கிக்கிட்டு கிடக்குது. பெரும் இராணுவ செலவில் மூழ்கியிருந்த அந்த பாண்டூரியாவால் இந்த நூலகத்திற்கு எந்த உதவி எந்தவித உதவியுமே செய்ய முடியலை. அந்த மாதிரி அந்த அந்த நூலகம் வந்து ஒரு ஒரு பாழடைந்த நிலையில் இருக்குது. ஒரு நவம்பர் மாதம் மழை நாளில் நூலகத்தை இந்த இராணுவத்தினர் வந்து கைப்பற்றி கொள்கிறார்கள். அப்போ யார் அங்கே வர்றா அப்படின்னா அந்த பெடினா வர்றாரு. அவர் எப்படி இருப்பாருன்னா பார்க்கறதுக்கு நல்லா மலித்த முகம், நல்லா சேவ் பண்ண முகம், ஒரு கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு மிடுக்கா அந்த குதிரையிலேருந்து அந்த தளபதி இறங்குறாரு. அவருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக ஒல்லியாக ஒரு நான்கு துணை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா கார்லேருந்து இறங்குறாங்க. அவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒவ்வொரு பெட்டி இருக்குது. அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய படைக்கூட்டமே வந்து இறங்கி இருக்குது. நூலகத்துக்கு முன்னாடி அந்த பழைய முற்றம், அந்த முன்னாடி பகுதியில் பார்த்தீங்கன்னா கோவேறு கழுதைகள், வைக்கோல் போர்கள், சமையல் பாத்திரங்கள், அப்புறம் அங்கே அங்கே அங்கிருந்து தொடர்பு கொள்வதற்கு வானொலி வழி தொடர்பு பெட்டிகள், அதுக்கப்புறம் சைகை கொடிகள், அப்போ இந்த மாதிரி ஒரு கூடாரத்தை அங்கே உருவாக்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இங்கே தான் இனிமேல் தங்க போகிறாங்க. அப்போது அவங்களுக்கு சமையல் பாத்திரம் தேவை, எங்காவது போக்குவரத்துக்கு கோவேறு கழுதைகள் தேவை, அப்புறம் இந்த வைக்கோல் போர்கள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேவையாக இருக்குது. அப்போது நுட்பமான அந்த பெரிய பணி நடக்கிறதுனால யாரும் அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு அறிவிப்பு பலகையை வேற நூலக வாசலில் வச்சுட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயும் பாதுகாப்புக்கு சில பேர் நிறுத்தி நிறுத்திட்டாங்க. ரகசியமாக விசாரணை நடத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அங் அந்த நாடு வந்து ரொம்பவுமே ஒரு குளிரான ஒரு நாடு. அப்போது அங்கே வரக்கூடிய சில அறிஞர்கள் நல்லா குளிர் தாங்குவதற்காக கனமான ஆடைகள் அணிஞ்சிட்டு முகமூடி மாதிரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நூலகத்துக்கு வருவாங்க. அப்போ அவங்களையெல்லாம் திருப்பி அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு புரியலை, என்னடா இது நம்மளை நூலகத்துக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்களே, அப்படி என்ன ரகசிய பெரும்பணி நூலகத்தில் இந்த இடத்த நாசமாக்க மாட்டாங்களா, இராணுவப்பட எதற்கு சுட போகிறாங்களா, இப்படியாக அந்த அறிஞர்கள் வந்து நினைக்கிறாங்க. அவங்கள நூலகத்துக்குள்ளே அனுமதிக்கலை. இப்போ அந்த இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த நூலகம் முழுமையாக வந்துருச்சு. அப்புறம் அந்த புத்தகங்கள் அங்கே எப்படியெல்லாம் வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இராணுவ அதிகாரிகளுக்கு விளக்குவதற்காக நூலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வயதானவர் வர்றார், ஒரு முதியவர் வர்றாரு. நல்லா வழுக்கையான முன்மண்டை, நல்ல மொட்டை கண்ணு, அந்த மாதிரி குள்ளமாக இருக்கிறார். அவரோட பேர் என்னன்னா சின்யோர் கிறிஸ்பினோ. இவரை மட்டும்தான் உள்ளுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. இவர் தான் என்ன பண்ணுறாருன்னா அந்த நூல்களை எல்லாம் எல்லாத்துக்கும் எடுத்து காண்பிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்கிறாரு. அதே மாதிரி இந்த விசாரணை குழுவை சேர்ந்தவங்க யாருமே வெளியில் போகக்கூடாது அப்படின்னு அந்த பெடினாங்கிற அந்த தளபதி வந்து உத்தரவு வேற போட்டிருக்கிறாரு. அதற்கு தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் அங்கே பண்ணிட்டாங்க. மளிகை சாமான்கள், அடுப்புகள், விறகு பொதிகள், இந்த மாதிரி எல்லாமே அங்கே பண்ணியாச்சு. இராணுவ அதிகாரிகளுக்கு பொறுப்புகள் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒரு அறிவு சார்ந்த துறை, ஒரு நூற்றாண்டு வரிசையை எடுக்கணும். அப்புறம் துணை அதிகாரிகள், அடிமட்ட படை வீரர்கள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த புத்தக பணியை பிரித்து கொடுக்குறாங்க. அப்புறம் எந்த பிரிவிலும் சேர்க்க முடியாமல் சில புத்தகங்கள் இருக்கும் இல்லையா, அதாவது இராணுவத்துக்கு எதிராக என்னென்ன புத்தகங்கள் இருக்குது, பொதுவான செய்திகள் கொண்ட புத்தகங்கள் என்னவா இருக்குது, எந்த பிரிவுலையும் சேர்க்க முடியாத புத்தகங்கள் என்ன இருக்குது, இது மாதிரியான அந்த அறிக்கையை தினமுமே கொடுக்கணும். இந்த அந்த எந்த பிரிவிலும் சேர்க்க முடியாத புத்தகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த அறிக்கையை இராணுவ வழக்கு மன்றத்திற்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பணி அந்த தளபதி பெடினாவுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவர் தினமும் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு நாள் மாலை நேரத்திலையும் வானொலி மூலமாக அந்த பெடினாங்கிறவர் இராணுவ தலைமை தலைமையகத்திற்கு வந்து ஒரு ஒரு அறிக்கையை கொடுப்பார். இன்றைக்கி இத்தனை புத்தகங்கள் வந்து பரிசீலனை பண்ணியிருக்கோம், இதில் சந்தேகத்துக்கிடமான புத்தகங்கள் இத்தனை இத்தனை புத்தனை புத்தகங்கள் வந்து அதிகாரிகள் பார்த்துருக்குறாங்க, இது படை வீரர்களுக்கு ஏற்றவை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்படி அந்த அறிக்கையை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
அதை விடவும் சில நிகழ்வுகள் அந்த நூலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றியெல்லாம் வெளியில் பெருசாக தெரியலை. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, அதில் அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த இராணுவ அதிகாரிகளில் ஒருவர். அவர் வந்து நல்லா வாசிக்கிறார், நல்லா வாசிக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அதை வாசிக்கிறார். அவரோட பேர் அப்ரோ காடி அப்படின்னு பேர். அவர் ஒரு துணை அதிகாரி. அவர் வந்து பியூனிக் போர் பற்றி ஒரு புத்தகத்தை படிக்கிறார். அந்த புத்தகத்தில் கார்த்தகீனியர்கள் அப்படிங்கிறவங்க உயர்ந்தவர்களாகவும் ரோமானியர்கள் தாழ்ந்தவர்களாகவும் அந்த புத்தகத்தை எழுதப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த உடனே அந்த அந்த அப்ரோ காடிக்கு ரொம்ப கோபம். புத்தகத்தை வீசி எறிகிறார். ஏன்னா இவங்கெல்லாம் ரோமானியர்கள் வழி வந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த நேரம் பார்த்து அங்கே இருப்பார் இல்லையா அந்த முதியவர், அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த புத்தகங்களை படித்து பாருங்க. அந்த முதியவர் சின்யோர் கிறிஸ்பினோ அவர் கொடுக்குறாரு. அதில் நிறைய செய்திகள், நல்ல செய்திகள் இருக்குது. அதே மாதிரி லுசெட்டி அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரி படிக்கிறார். அதில் புனி புனித போர்கள் பற்றிய செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ படிக்க படிக்க இவங்க விசாரணைக்கு வந்தவங்க அந்த புத்தகத்திலேயே மூழ்கி போயிடுறாங்க. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு புத்தக புத்தகத்தில் இவ்வளவு செய்திகள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வாசிக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கதையில் எந்த தவறும் இல்லை, இது இந்த இந்த கதை வந்து இந்த நூல் வந்து படை வீரர்களை அதிகாரிகளோட சிறந்தவர்களாக காட்டுது, இந்த ஆசிரியருக்கு அதிகார கட்டமைப்பின் மேலே மரியாதை இல்லை, இந்த மாதிரியெல்லாம் அந்த பெடினா வந்து பேசுவார். அதை அந்த துணை அதிகாரிகள் அந்த ஆசிரியர்கள் சொன்ன அந்த மேற்கோள்களை எல்லாம் காட்டி பேசுவாங்க. ஒரு விவாதமே நடக்கும். அந்த மாதிரி தினமும் போய்கிட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் வந்து காடுகள் மாதிரி இருக்கும். அப்படியே அதையெல்லாம் இந்த அந்த வயசானவர் தான், அந்த சின்யோ கிறிஸ்பினோ தான் எடுத்து கொடுப்பாரு. அவங்களுக்கு வாசிக்கிறதுக்கு எல்லாமே சௌகரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எது பரிசீலிக்கப்பட்ட புத்தகம், எது பரிசீலிக்கப்படாத புத்தகம், இந்த மாதிரியெல்லாம் செய்திகளெல்லாம் அதில் போட்டிருப்பாங்க. சில நேரங்களில் அங்கே நல்லா வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் படை வீரர்களில் பார்த்தீங்கன்னா பரபாசோ அப்படிங்கிறவன் அதிகமாக வாசித்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பரபாசோ அப்படிங்கிற அந்த ஒரு ஆள் மட்டும் நிறைய வாசித்திருக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் இருந்ததுனால படை வீரர்கள் மூலமாகவும் அந்த அறிக்கையை வாங்கி அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார் அந்த பெடினா. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து இந்த அந்த அறிக்கை கொடுக்கறது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ விசாரணை குழுவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது தலைமையகத்திற்கு தளபதி கொடுக்கக்கூடிய அந்த அறிவிப்பு ரொம்பவுமே குறைவாயிருச்சே அப்படிங்கிறத மட்டும் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் சுத்தமாகவே அறிக்கை அனுப்புறதவே அந்த வானொலி மூலமாக அனுப்புறதவே விட்டுறாரு. உடனே அந்த மூத்த அதிகாரி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் விசாரணை முடிச்சுட்டு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இவங்க தினமும் நிறைய படிப்பாங்க, மாலை நேரத்தில் வாசிப்பாங்க, படிக்க தெரியாதவங்களுக்கு வாட்சி காமிப்பாங்க. அந்த நேரங்களில் அந்த நூலகர் வந்து அந்த வயதானவர் வந்து உதவி செய்வார். இந்த மாதிரியா ஒரு கருத்து களஞ்சியம் இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அந்த பாண்டிய பெருமக்களால் கருதப்பட்ட கருத்துக்களை தாக்கக்கூடிய களஞ்சியம் எது, நாட்டை பிடித்த பிணிகளுக்கு ஆள ஆளக்கூடிய வர்க்கம்தான் காரணம் என கூறக்கூடிய களஞ்சியம் எது, தவறான கொள்கைகளுக்கும் தேவையற்ற போர்களுக்கும் காவு கொடுக்கப்பட்ட மக்களை தூக்கி பிடிக்கக்கூடிய களஞ்சியம் எது, இது மாதிரியான புத்தகங்களை எல்லாம் அவங்க வாசிக்கிறாங்க. இதை போய் இதையெல்லாம் அறிக்கையாக மொத்தமாக ஒரு அறிக்கையை தயார் பண்ணிட்டு வர சொன்னதுனால அந்த முதியவர் உதவியோட பெடினா தயாரிச்சுட்டு போய் அந்த விசாரணை கமிஷன் முன்னாடி எல்லாமே பண்ணுறாரு. இதை கேட்க கேட்க அந்த அங்கே இருக்கக்கூடிய மற்ற தளபதிகளை துடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கே தெரிய வருது நம்ம எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். நிறைய நூல்களை வாசிச்சிருக்காங்க இல்லையா, அப்போ வாசிச்சது மூலமாக நமக்கான உரிமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்போவே அங்கே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே உயர் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெடினாவையும் அவருக்கு கீழே இருந்த ஒரு நாலு துணை அதிகாரிகளையும் கட்டாய ஓய்வில் வந்து விடுவிக்கிறாங்க. என்ன காரணம் சொல்லிட்டாங்கன்னா, அவங்க நிறைய வேலை பார்த்து அவங்க மன அழுத்தத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ சில பேர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, பணி நேரத்தில் கனமான அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஸ்வெட்டர்களை எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த முகமூடி மாதிரிலாம் போட்டுக்கிட்டு அந்த பழைய நூலகத்திற்கு அடிக்கடி தடவை போகிறாங்க. அந்த சின்யோ கிறிஸ்பினோ அப்படிங்கிறவர் தன்னுடைய புத்தகங்களோட அவங்களுக்காக எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இந்த கதை வந்து நிறைவடையுது. ஆக ஆரம்பத்தில் அந்த நூலகம் எதற்காக ஆராயப்பட்டது அப்படின்னு பார்த்தா, இந்த இராணுவத்துக்கு எதிரான செய்திகள் அங்கே இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போகிறாங்க. ஆனால் அதை படித்து பார்க்க படித்து பார்க்க அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அறிவு சுரங்கம் இல்லையா, அது எவ்வளவு செய்திகளை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது, அது மக்களுக்கு எவ்வளவு நல்ல வழிகாட்டுதல்களை செய்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் அந்த நூலகத்தை சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நூலக நூல்களை வாசித்து சுவாசித்து அதுலேயே மூழ்கி போயிருக்கிறாங்க. அதிலிருந்து அவங்களால என்ன பண்ண முடியலை, வெளியிலேயே வர முடியலை. அதனால் குற்றங்குறைகளை எல்லாம் அவங்க அனுப்பக்கூடிய அந்த முறை குறைஞ்சி போச்சு. அந்த தளபதி வந்து லயிச்சு போயிடுறார் அந்த நூல்களை வாசிச்சு வாசிச்சுட்டு. இப்போ அறிக்கையே கொடுக்கறதில்ல அந்த உயர் அதிகாரிகளுக்கு. அதுக்கப்புறம் அவரை திரும்பவும் கூப்பிடும்போது அவர் நிறைய படிச்சுட்டார் இல்லையா, அவரும் அவர் கூட போனவங்க நிறைய படிச்சுட்டாங்க. அப்போ அந்த எதிராக செயல்பட்டு விடுவார்களோ அப்படின்னு அவங்கள கொஞ்சம் பணி ஓய்வில் அவர்களை அனுப்பி விடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வாசிக்கக்கூடிய அந்த ஆர்வம் குறையலை. அந்த வயதான சீனியர் கிறிஸ்பனும் அவங்களுக்காக புத்தகங்களை வச்சுக்கிட்டு தயாராக இருக்கிறார். அவர்கள் ஏதாவது ஒரு மேலங்கி போட்டுக்கிட்டு ஸ்வெட்டர்கள் போட்டுக்கிட்டு அந்த நூலகத்துக்கு அடிக்கடி முறை வருகிறார்கள் அப்படிங்கிறதாக இந்த சிறுகதை வந்து நிறைவடையுது. அப்போது ஒரு நூலகம் ஒரு நாட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அந்த நூல்களுக்கான சிறப்பையும் பற்றி சொல்லக்கூடிய வகையில் இந்த சிறுகதை அமைந்திருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.